அனைவருக்கும் வணக்கம். Iraiyagam-த்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது மனசோர்வு நீங்க தினமும் இவ்வாறு எழுதி பாருங்கள். நம்ம யூஸ்வலாகவே மனசோர்வாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எப்படி இப்போ சோம்பேறித்தனமாக இருக்கும். சோம்பேறித்தனமாக இருக்குன்னு நினைக்கும் போது ஓ கந்திஷ்டியாக இருக்கலாமோ அப்படின்னு நினச்சி நம்ம என்ன பண்ணுவோம், வீட்டுக்கெல்லாம் சாம்பிராணி புகையெல்லாம் போட்டிருப்போம். அப்படி செய்தும் ஒரு மாற்றம் இல்லையா, அப்போ கோவிலுக்கு போகலாம். நீங்கள் தினம் காலையில் கோவில் செல்லவில்லை என்றாலும் பரவாயில்லை, வாரத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் வசதிக்கு ஏற்ப நாட்கள், நீங்கள் எந்த நாள் வேணாலும் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த வசதிக்கு ஏற்ற நாளில், அப்படி எனக்கு அதுவும் இல்லைன்னா செவ்வாய், வெள்ளி அல்லது சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் கோவிலுக்கு செல்லலாம். அம்மன் கோவிலாக இருந்தால் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைக்கு செல்லலாம். இதே இது பெருமாள் கோவிலாக இருந்தால் சனிக்கிழமையில் செல்வதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். நான் வேலைக்கு போகிற பொண்ணுங்க, எனக்கு கோவில் போகிறதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வழி ஒரு சிறந்த முறை என்று கூட சொல்லலாம். அது என்ன வழி என்றால், அதிகாலை எழுந்தவுடன் முகம் கழுவி பல் துலக்கி விட்டு ஒரு அமைதியான இடத்தில் அமர்ந்து ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்துக்கோங்க. அதில் கடவுளின் நாமத்தை நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். நூற்றி எட்டு முறை எழுதுங்கள். காலையில் எந்திரிச்சு முகம் கழுவி பல் துலக்கி விட்டு எழுதி அமர்ந்து உட்காந்து எழுதுனா போதுமா? போதும். இதே நீங்கள் நாங்கள் இல்லறத்தில் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களான்னா என்ன பண்ணுங்க, காலையில் எழுந்தவுடன் குளித்து விடுங்கள். குளித்து விடுறது ரொம்ப நல்ல பழக்கம். அதே போல் அதிகாலை எழுதவில்லை என்றாலும் ஆறு மணிக்கு எழுவது மிகவும் நல்லது. அது ஒரு வழக்கமாகவே மாற்றிக்கோங்க. அதை பழக்கமாக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வழக்கமாகவே ஆறு மணிக்கு முழிப்பு வந்துடும். நீங்கள் மனசில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி மனசுக்குள்ளே நினச்சிட்டே படுங்க, நாளைக்கு ஆறு மணிக்கு எந்திரிக்கணும். இப்போ நீங்கள் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறவங்களா இருக்க இருக்கீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் முன்னதான் அஞ்சரைக்கு எந்திரிக்கணும்னு நினச்சிட்டு படுங்க. ஏன்னா அப்படி எந் அப்படி நீங்கள் நினச்சிட்டு படுத்தீங்கன்னா இந்த இது எழுதுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். நல்லா நேரம் ஒதுக்கி ஒரு அரை மணி நேரம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பணம் கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து இந்த முறை எல்லாமே நான் செய்து பார்த்தது தான், அதான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அந்த நூற்றி எட்டு முறை எழுதும் பொழுது உங்களுக்கே அந்த நாளின் தொடக்கம் ஒரு புதுவித உற்சாகத்துடன் தொடங்கியது போல் தோன்றும். உங்கள் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் உண்டாகும், சுறுசுறுப்பு தானாக வரும். நீங்கள் எழுதி பாருங்க, அது உங்களுக்கே புரியும். இப்போ நோட்டு புக்குக்கு வருவோம். நோட்டு புக்கு கோடு போட்ட நோட்டா அல்லது கோடு போடாத நோட்டா இருக்கணுமான்னு சந்தேகம் வரும். எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. அப்புறம் எடுத்த உடனே நூற்றி நூற்றி எட்டு முறை எழுதணுமான்னு மலைப்பா இருக்கும். அப்படி மலைப்பா இருந்தால் பதினெட்டு அல்லது இருபத்தி ஏழு முறை தினம் எழுதணும். தினம் எழுதிருங்க.
அதுக்கப்புறம் நாட்கள் செல்ல செல்ல அதுவே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழகிடும். அதுவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய கவுண்டை கூட்டுங்க. இருபத்தேழுலேருந்து நாற்பத்தஞ்சு வாட்டி, நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பத்தி நாலு, அப்படியே ஐம்பத்தி நாலுலேருந்து நூற்றி எட்டுன்னு ஜம்ப் பண்ணிடுங்க. ஸோ நூற்றி எட்டு முறை எழுதும்போது உங்களுக்கே ஒரு பாசிட்டிவிட்டி உண்டாகும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். நேர்மறை ஆற்றல் அதிகமாக அதிகரிக்கும். சரி, நூற்றி எட்டு முறை எந்த கடவுளின் நாமத்தை எப்படி எழுதுவது என்ற கேள்வி வரும். உங்கள் இஷ்ட தெய்வங்களின் நாமத்தை எழுதலாம். உதாரணத்திற்கு உங்கள் இஷ்ட தெய்வம் முருகன் என்றால் ஓம் சரவண பவன்னு எழுதலாம். இந்த மாதிரி எந்த கடவுளாக நீங்க எந்த கடவுளை நீங்க சூஸ் பண்ணாலும் ஒரு வரி மந்திரமா அது இருந்தா ரொம்ப சிறப்பு. நீங்க முருகனுக்கு இந்த மந்திரத்தை கூட எழுதலாம். இப்ப வருது அந்த மந்திரம் வந்து இப்ப யூடியூப்ல நிறைய போகுது. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்னு கூட நீங்க நூத்தி எட்டு வாட்டி எழுதலாம். இப்ப இதே வந்து அனுமன் ஸ்ரீராமர் அப்படின்னு நினைச்சிட்டா நீங்க ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். அது ரொம்ப சால சிறந்தது ஸ்ரீராம ஜெயம். இன்னொரு ஒரு பிரச்சனை வரும், எனக்கு இஷ்ட தெய்வங்கள் நிறைய பேர் இருக்காங்க, இவங்களை எழுதுனா அவங்க கோச்சுப்பாங்களே அப்படின்னு நீங்க நினைச்சா அதுக்கும் ஒரு சிறந்த வழி. இது சிறந்த வழின்னு இல்லை, நீங்க இஷ்ட தெய்வங்களுக்கு பதிலாக இந்த தெய்வத்தை மட்டும் நீங்கள் நினைத்து எழுதி தினமும் எழுதி கொண்டே வாருங்கள். உங்கள் வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத மேஜிக் எல்லாம் ஒன்று ஒன்றா நடக்கும். உங்கள் குலதெய்வத்தின் நாமத்தை எழுதலாம். அதுதான் உதாரணத்துக்கு உங்க குலசாமி, நான் என்ன நிறைய குலசாமிகளின் பெயர்களை சொல்றேன். உங்க குலசாமி எப்படியோ அதுக்கு எப்படி நீங்க அந்த ஒரு வரி மந்திரத்தை வடிவமைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ நீங்க எழுதிக்கோங்க. இப்ப நீங்க தான் கடவுளுக்கு, உங்களுடைய கடவுளுக்கு நீங்களே பாட்டு, அதாவது ஒரு ஒரு மந்திரம் வந்து இயற்ற போறீங்க. அது நீங்களே உங்க சாய்ஸ்க்கு நான் விட்டுடுறேன். உதாரணத்துக்கு ஓம் முனீஸ்வராய போற்றி. அதே வந்து வீரநாகம்மா சாமியா குலசாமியானா ஓம் வீரநாகம்மா துணை, ஓம் பேச்சியம்மனை போற்றி. இப்படி உங்க மனசுக்குள்ள என்ன தோணுதோ, எப்படி எழுதணும்னு தோணுதோ அந்த நாமத்தை நீங்க எழுதிட்டு வரலாம். இப்ப நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு உதாரணம் தான். இதுலயே வந்து நிறைய பேருக்கு பெருமாள் வந்து குலசாமியா இருப்பாங்க. ஸோ பெருமாளுக்கு நீங்க காமனா ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு எழுதலாம். சிவன் குலதெய்வமா இருந்தா ஓம் நம சிவாய அப்படின்னு நீங்க எழுதிக்கலாம். இப்படி நீங்க எழுதி பார்த்துட்டே வாருங்க, உங்களுக்கே தெரியும் வாழ்க்கையில எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் நீங்க அதை வந்து ரொம்ப சர்வசாதாரணமா நடக்கும். இதை நீங்க எழுதிக்கிட்டே வாருங்க. நீங்க அதுக்கப்புறம் நீங்க அந்த பலனை உணர்ந்து எனக்கு கமெண்ட்ல சொல்வீங்க. நன்றி, வணக்கம். இது போன்ற பயனுள்ள பதிவுகளை பெறு பெறுவதற்கு இன்றைய உங்களை இறையகத்திற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு மற்றவர்களுக்கும் உபயோகப்படும் என்று நீங்கள் நினைத்தால் மற்றவர்களுடன் நீங்கள் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.